மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் வரும் 17ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க உள்ள காளைகளுக்கான முன்பதிவு நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நேரலை தகவல்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கான காளைகள் முன்பதிவு பத்தி சொல்லுங்க.
ராஜலட்சுமி, பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டானது தை 3ஆம் நாள், அதாவது ஜனவரி 17ஆம் தேதி இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெறுகிறது. 400 ஆண்டுகளுக்கு பழமையான இந்த ஜல்லிக்கட்டு போட்டியிலே பங்கேற்பதற்கான காளைகள் முன்பதிவானது சற்று முன்னராக தொடங்கி இருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். மருத்துவ குழுவினர் தற்போது வந்து அந்த காளை உரிமையாளர்களிடம் வந்து உடற்தகுதி சான்றை பெற்றுக்கொண்டு முன்பதிவு செய்வதற்கான பணிகளில் ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பணிகளை பொறுத்தளவுக்கு வருவாய்த்துறை, காவல்துறை மற்றும் கால்நடைத்துறை உள்ளிட்ட 3 துறைகள் ஒருங்கிணைந்து இந்த பணிகளை செய்து வருகிறார்கள். மிக முக்கியமாக இந்த காளைகளை பதிவு செய்வதற்கு முன்னதாக உடற்தகுதி சான்று பெற்றிருக்க வேண்டும். அதற்கான அந்த உடற்தகுதி சான்று பெற்ற பின்புதான் இந்த காளைகளை இங்கு பதிவு முடியும். அந்தந்த கால்நடை மருத்துவமனைகளில் உடல் தகுதி சான்றுகள் அந்த காளைகளை நேரில் அழைத்து வந்து பெற்றிருக்க வேண்டும். மிக முக்கியமாக அந்த காளைகளானது காளை 120 சென்டிமீட்டர் உயரத்தில் இருக்க வேண்டும். 2லிருந்து 8 வயதிற்குள் உள்ளாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாது தொடர்ச்சியாக வந்து காளைகளுக்கு வந்து எந்த ஒரு அறுவை சிகிச்சை, காயங்கள் உள்ளிட்டவையில் இருக்கக்கூடாது என்பதுதான் இவருடைய இந்த இதாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் வந்து தான் காளைகள் வந்து உடற்தகுதி சான்று பெற்று அந்த சான்றுகளை மட்டும் வைத்து தற்போது காளை உரிமையாளர்களிடம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பொறுத்தளவுக்கு காளை உரிமையாளரான 50க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து மிக ஆர்வத்துடன் பங்கேற்றிருக்காங்க. ஆர்வத்துடன் பங்கேற்று அவர்கள் வந்து பதிவு செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அவரிடமே கேட்கலாம். அதாவது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் போட்டிகளில் இவர்கள் வந்து அதிகாலை முதலே, சொல்லப்போனால் நேற்று நள்ளிரவு முதலே இந்த போட்டிகளில் பங்கேற்பதற்கான இந்த போட்டிகள் பங்கேற்பதற்கு பதிவு செய்வதற்காக காத்திருக்கிறாங்க. அவங்ககிட்டயே நம்ம பேசலாம். வந்து அம்மா, எத்தனை மணிக்கு வந்தீங்க, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் காலை வந்து எத்தனை வருஷமாக ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கிறது?
நான் அவார்டு வாங்கியிருக்கேன், நான் பேசுகிறேன். நான் வந்து நத்தம் விளாம்பட்டி ரேணுகாதேவி. கிட்டத்தட்ட நான் 7 வயசில் இருந்து அலங்காநல்லூர் வாடியில் வந்து இதோட 18வது வருஷம் என்னோட காளை வெற்றி பெற போகுது. ஃபஸ்ட்டு ஒரு காளை 146 வாடியில் வெற்றி பெற்று அது வந்து இறந்துருச்சு. மறுபடியும் இப்போ அதுக்கப்புறம் செகண்ட் காளை வாங்கி 2016 17 அவுத்திருக்கேன். நீ 19 அவுக்க போகிறேன். அவுத்தாலும் என்னோட காளை வெற்றி பெறும். கிட்டத்தட்ட நான் அவார்டு வாங்கி
இல்லை, நான் கேட்குறது இந்த நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க, இப்போ இந்த ஏற்பாடுகள்லாம் எந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க?
ஏற்பாடெல்லாம் ஏதோ பரவாயில்ல பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் நைட்டு 8 மணிக்கெலாம் வந்துட்டோம். வந்து இப்போ வந்து உட்காந்துருக்கோம், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் டோக்கனுக்காண்டி சார்.
இவரை போலவே அந்த நள்ளிரவு முதலே இங்கு அவர்கள் வந்து காத்திருக்கிறாங்க. நேற்று இரவு முதலே வந்து போட்டிகளில் பங்கேற்பதற்காக. மற்றொரு பெண் இருக்கிறார், அவங்ககிட்டே கேட்போம். நீங்கள் சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, எத்தனை வருஷமாக மாடு வளர்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் மாடோட சிறப்பு பற்றி சொல்லுங்கள்.
சார், நாங்கள் 10 வருஷமாக மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் இந்த ஊர் தான். இந்த ஊர்லேருந்து தான் நாங்கள் டோக்கன் வாங்க வந்திருக்கோம். நல்ல பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பாதுகாப்புலேயே நாங்கள் டோக்கன் வாங்கி எங்கள் மாடை இந்த வருஷம் நாங்கள் அவுத்து விடணும். வெற்றி பெறும் எங்கள் மாடு.
ராஜலட்சுமி, இவர்கள் கூறியது போலவே இந்த உடற்தகுதி சான்று சொல்லப்படும் என்றால் இந்த ஆவணம் தான் உடற்தகுதி சான்று. இதை வந்து அந்தந்த கால்நடை மருத்துவமனைகளில் இந்த சான்று அளிக்கப்படுகிறது. அந்த சான்றை இருக்கும் பட்சத்தில் தான் அந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்பதற்கான அனுமதி வழங்கப்படுகிறது. வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் மற்றும் அந்த கால்நடைத்துறையினர் ஒருங்கிணைந்து இந்த பணிகளை செய்திருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தளவுக்கு இந்த சான்று இருக்கும் பட்சத்தில் அவர்கள் நேரடியாக காளை உரிமையாளருக்கு வர வேண்டும். வந்தவுடன் அந்த டோக்கன் அவர்களுக்கான பதிவு, அதாவது உரிமை, அனுமதி சீட்டானது வழங்கப்படுகிறது. கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக 8 அறைகள் ஒதுக்கப்பட்டு ஒவ்வொரு அறைகளையும் 100 காளை உரிமையாளர்கள் தங்க வைக்கப்பட்டு ஒன்றன் பின் ஒன்றாக பின்னாக பதிவுகள் நடைபெற இருக்கிறது. இதற்காக 3 துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் ஒருங்கிணைந்து இந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ராஜலட்சுமி.